உறவுகளே சொல்லுங்க உறவுகளே, வாங்க வாங்க உறவுகளே வாங்க. எப்படி இருக்கிறீங்க உறவுகளே? கடவுளும் உங்களை மதிப்பார் என்று விசுவாசிக்கிறேன் உறவுகளே, வாங்க. எப்படி இருக்கிறீங்க உறவுகளே? சுகமாக இருக்கிறீங்களா உறவுகளே? வாங்க உறவுகளே வாங்க. தடிமலும் தடிமலும் தும்மலும் உறவுகளை விடுதி இல்லை இல்லை உறவுகளே. எனக்கு உறவுகளே என்னென்னு தெரியல, கடவுளை தான் கேட்கணும். வாங்க உறவுகளே வாங்க வாங்க. ஜோசி என்ன கதம்புற உறவுகளே வாங்க. எப்படி இருக்கிறீங்க உறவுகளே? சுகமாக இருக்கிறீங்க தானே உறவுகளே? கடவுளுக்கு முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொண்ட உறவுகளே வாங்க உறவுகளே வாங்க. வாங்க உறவுகளே வாங்க. எப்படி இருக்கிறீங்க? இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். எந்நேரமும் எவ்வேளையும் நேசரில் களி கூறும். எவ்வேளையும் எவ்வேளையும் நேசரில் களி கூறுவோம். நாம் நேசரில் களி கூறுவோம். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா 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 லா. எதை நினைத்தும் கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்போம். எதை நினைத்தும் கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்போம். நாம் எப்பொழுதும் சோத்தரிப்போம். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா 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 லா. வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கிறீங்க? இன்னும் ஒரு வேற காண வாங்க வாங்க. சுகமாக இருக்கிறீங்க தானே உறவுகளே? கடவுளுக்கு முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு உறவுகளே, வாங்க உறவுகளே, வாங்க. இன்றைக்கு உறவுகளே ஒரு 10 10 நிமிஷம் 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 தான் உறவுகள் நிற்பெரும் உங்களோட உறவுகளே. நாளை கூடிய பிசினஸுக்கு போகணும் உறவுகளே, அதால் மெனக்கடை இல்லாது. ஆமாம் உறவுகளே, சரி பண்ண வாங்க உறவுகளே வாங்க. மெனக்கடை இல்லாத கண்டது கண்டது இல்லைங்க உறவுகளே. நேரம் போகுது. நித்திரை உறவுகளை வந்துட்டு அப்போ உங்களோட காய்ச்சி போட்டு விட்டுட்டு போக மாட்டேன் போட்டு விட்டுட்டு விட்டுட்டு விட்டு விட்டுட்டு தானுங்க உறவுகளே. இப்போ நேரில் ஜாயின் பண்ணிக்கிறேன். வாங்க உறவுகளே வாங்க. 10 10 நிமிஷத்துக்கு யாராவது வாராக்களை கிளிப்படி வாங்க உறவுகளே. காய்ச்சல் முறவுகளே, மண்டடி காய்ச்சல் எல்லாமே உறவுகளே மனதில் போட்டு வாடிக்கொண்டு நிற்கிறது உறவுகளே. வாங்க வாங்க உறவுகளே, வாங்க. வாங்க உறவுகளே, வாங்க. என்ன என்ன ரோடு என்ன என்ன ஒரு காலையில் என்ன பிரச்சனை? இலங்கைக்குள்ள இருக்கும் ரோடும் வெளிநாடு இந்தியாவில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய இனிய மாலை மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உறவுகளை வாங்க. வாங்க உறவுகளே, வாங்க. 6 நிமிஷமா இன்னும் உறவுகளே, இன்னும் ஒரு மணி நேரம். வாங்க உறவுகளே. வாங்க உறவுகளே, வாங்க வாங்க. 6 நிமிஷம் ஆகி உறவுகளே. வாங்க உறவுகளே, வாங்க. உறவுகளே, வாங்க உறவு, வாங்க வாங்க.
ஓகே, பாய் பாய் உறவுகளே. முடித்துக்கொள்ள போகிறேன் உறவுகளே. ஏழாம் இருக்கிறவர்களே முடிக்க போகிறேன். உங்களுடைய நேரமும் என்னோட நேரலையில் நேர மக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இது உறவுகளை விடைபெறுகிறேன். Okay, bye, see you, good night. Okay.